ஹாய்ப்பா, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகேப்பா, உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் மெனுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான லஞ்ச் மெனு. நான் நல்லா தூங்கிட்டேன். குளிச்சிட்ட உடனே எனக்கு தூக்கம் வந்துருச்சு, அதனால் தூங்கி எழுந்துட்டேன். இப்போ தான் லஞ்ச் வீடியோவே போடணுமே, இப்போ தான் ஞாபகம் வந்தது. வாங்க என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். சாப்பாடு சூடாலாம் இல்லை, ஆறி தான் போச்சு, வடித்து வச்சிட்டேன் சாப்பாடு. ஆனால் கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. சௌ சௌ சிறுபருப்பு போட்ட கூட்டு, நேற்று செஞ்ச கூட்டு சூப்பராக இருந்தது, தேங்காய் எண்ணெயில் செஞ்சது. அதனால இன்றைக்கும் அதே மாதிரி பண்ணிட்டேன், அதே மாதிரி பண்ணிட்டேன். இது வந்து பூசணிக்காய், மஞ்சள் பூசணி போட்டு அப்படியே வந்து பெரட்டல் கிரேவி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கூட்டுக்கு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இது வந்து வெண்டைக்காய் மிளகுத்தூள் போட்டு வறுக்கிறது, வெண்டைக்காய் வறுவல். பானையில் ஊற வச்ச தயிர், கெட்டி தயிர். இதுதான் எங்கள் வீட்டில் லஞ்ச் மெனு. வாங்க சாப்பிடலாம்.